என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இன்னும் ஒரு லைவ் கூட வரல. வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ். எங்கே ஒருத்தர் கூட வேணாம். எல்லாம் இன்றைக்கி என்ன கறி சாப்பாடா? எல்லாம் கறி சாப்பிட்டு எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறீங்களா? தூங்கிட்டு இருக்கிறீங்களா? வாங்க வாங்க வாங்க, யாராவது ஒருத்தர் வாங்க பார்க்கலாம். சேட்டிங் வாங்க. இன்னும் எல்லாருமே தூங்கிட்டீங்களா? ஒரு வேளை சண்டே லைவ் அப்படின்னு வந்தோம்னா ஏதாவது ஒருத்தர் வந்து நம்ம ஏதோ கமெண்ட்ரி பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க. தனியாக நான் தொந்தரவு பண்ணதடி உன் நினப்பு. இந்த பட்டனெல்லாம் எதுக்கு வச்சுக்கிறாங்க நமக்கே தெரியலையே. க்ரீன் ஸ்க்ரீனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது நமக்கு வேண்டாமே. க்ரீன் ஸ்க்ரீனு க்ரீன் ஸ்க்ரீன் பண்ணக்கூடாது. ஆனால் இப்போ ஸ்க்ரீன் க்ரீன் ஸ்க்ரீன் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தான் தெரியல. ஆனால் அது கொடுத்தோம்னா வந்து மானிட்டேஷன் என்ன ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது யூடியூப்பில் செஷன் பண்ணுறது எதுக்கு அது பண்ணுறதுன்னு தான் தெரியல. கொலாப்ஸ் பண்ணோம்னா அதில் கூட ஏதோ ஓரளவுக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இதில் வந்து வராதுங்கிறாங்க. ஆனால் அதை வேணால் நம்ம யூடியூப்பில் வந்து அது கொடுத்துருக்குறாங்க. என்னத்துக்குன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். Like your reel, thank you Raju. Raju thank you. Raj Raj என்னோடய ரீலில் வந்து ஒரு லைக் பண்ணியிருக்காரோம். என்ன ரீலு என்ன ரீலுன்னு தெரியலையே. இதில் ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஒரு ரீல் ஒன்று லைக் பண்ணியிருக்காங்க. ம் பரவாயில்ல, thank you thank you Raju. Raju யூடியூப்பில் இன்னும் ஒரு சில பட்டன்லாம் நிறையா பட்டன் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு கொடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. இது ஃபில்டர் ஆப்ஷன் ஒன்று இருக்குது, ரீடச்சுன்னு சொல்லிட்டு. இந்த ரீடச் எதுக்கு? இங்கே டச் பண்ணால் எதாவது வரத்துக்கா தெரியல.